அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்லிமீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் கேட்க வேண்டிய ஒரு அருமையான துஆவை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த துஆவோட பலன்களை வந்து அளவிடவே முடியாது, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது ஒரு துஆ தான். இந்த ஒரே ஒரு துஆலேயே பார்த்தீங்கன்னா உங்களோட எல்லா விதமான தேவைகளுமே வந்து அடங்கிடும். அது எந்த தேவையாக இருக்கட்டும். உதாரணமாக இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படாமல் இருக்கணும், நல்ல ப்ராஃபிட் வரணும், அந்த மாதிரி தேவைக்காக இருக்கட்டும். இன்னும் எவ்வளோ தான் வந்து சம்பாதிச்சாலுமே வந்து பரக்கத்தே இல்லைன்னு நிறைய பேர் வந்து சொல்வாங்க இல்லையா? சம்பாத்தியம் வருது, ஆனால் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, எப்படி தான் வந்து செலவாகுதுன்னே தெரியலை, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இன்னும் பார்த்தீங்கன்னா காசு வருது, ஆனால் வர்ற காசு எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நோயின் காரணமாக செலவாகிறது. இன்னும் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு சங்கடங்கள், தகராறுகள், பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னாலே அது எல்லாமே வந்து இந்த ஒரு துஆ மூலமாக வந்து நீங்கிடுமா. இன்னும் ஷெய்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது ஷெய்தானுடைய தொல்லைகள் இருக்குது அப்படின்னா இந்த துஆ ஓதுறது மூலமாக ஷெய்தானுடைய தீங்கில இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் ஷெய்தான் நெருங்க கூட மாட்டான். இன்னும் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஒரு துஆவை ஓதி பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பும் கிடைக்கும். இன்னும் ஒரு பலன் என்ன அப்படின்னா, இந்த ஒரு துஆ ஓதுறது மூலமாக உங்களோட எல்லா தேவைகளுக்கும் எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பெடுத்துக் கொள்றானா. இன்னும் இந்த துன்யால உள்ள அத்தனை செல்வங்களும் உங்களை தேடி வரும். இப்படி இந்த ஒரு துஆக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஏராளமான பலன்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. இந்த துஆ நீங்கள் எப்படி ஓதணும் அப்படின்னா, இஸ்திகாரா ரெண்டு ரக்காத் நீங்கள் வந்து தொழுதுக்கோங்க, சுன்னத்தான தொழுகை தொழுதுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்லு தொழுதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து இதை ஓதிக்கலாம். இந்த துஆ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து வளமையாக ஓதுறதை நீங்கள் பழக்கப்படுத்திக்கோங்க. ஒன்று, நீங்கள் ஃபஜ்ர் முடிச்சுட்டு நீங்கள் இந்த துஆவை வளமையாக ஓதுற மாதிரி பழக்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா தஹஜ்ஜத் தொழுறீங்க அப்படின்னா தஹஜ்ஜத்தை முடிச்சுட்டு இந்த துஆவை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. இப்போ இந்த இந்த ஒரு துஆவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அந்த துஆ என்னன்னா, அல்லாஹும்ம இன்னக தஅலமு சரீரதி வ அலானியதி ஃபக்பல் மஅஸிரதி வ தஅலமு ஹாஜதி ஃபஅதினி சூலி வ தஅலமு மா ஃபி நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி தன்பி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் சாதிகன் ஹத்தா அஅலம அன்னஹு லா யுசீபுனி இல்லா மா கதப்தலி வரிலன் பிமா கசம்தலி.
இந்த துஆ தான். இப்போ இந்த ஒரு துஆவினுடைய பொருளையும் நம்ம பார்க்கலாம். இந்த துஆவை நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நைட்டு நமக்கு வந்து பிறை பிறக்க போகுது, முஹர்ரம் புது வருட பிறை வந்து பிறக்க போகுது. இன்றைக்கு நைட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு துஆ ஓதி கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருஷத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே வந்து நிறைவேற்றி தந்துடுவான். இது இன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் ஓதணும்னு கிடையாது. தினமுமே நீங்கள் வந்து தஹஜ்ஜத்துடைய வேலையிலையோ இல்லை தஹஜ்ஜத்துக்கு ஒரு நாள் எந்திரிக்க முடியல மிஸ் ஆகுது அப்படின்னா ஃபஜ்ர்லையோ நீங்கள் வந்து இந்த துஆவை நீங்கள் வளமையாக ஓதுறதை நீங்கள் வந்து பழக்கமாக்கிக்கோங்க. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், என் ரகசியத்தையும் என் பகிரங்கத்தையும் நீயே அறிவாய், எனவே என் மன்னிப்பை ஏற்றுக்கொள். பாருங்க, நம்ம இதில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம வந்து என்ன சொல்கிறோம், என்னோட ரகசியம், நான் ரகசியமாக செஞ்ச பாவமாக இருக்கட்டும், இல்லை நான் பகிரங்கமாக செஞ்ச பாவமாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு தெரியும். ஏன்னா அல்லாஹ்க்கு வந்து எதுவுமே வந்து மறைவானதுங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து தெரிஞ்சவன் வந்து யார் அப்படின்னா அல்லாஹ் தான். ஸோ அப்போ அதனால் என்னோட ரகசியமும் பகிரங்கமும் உனக்கு மட்டும்தான் அல்லாஹ் தெரியும், என்னை வந்து நீ வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்குறோம். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட எந்த ஒரு தேவைகளையும் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல என்ன கேட்கணும், அல்லாஹ் கிட்ட மன்னிப்பை தான் நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்மளுடைய பாவங்களை வந்து மன்னிச்சாதான் நம்மளுடைய சோதனைகளுமே ஒன்று ஒன் ஒன்று ஒன்றா வந்து நீங்கும். நம்மளுடைய சோதனைகள் நீங்க நீங்க தான் நம்மளுடைய தேவைகள் வந்து நிறைவேறும். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். ஸோ அப்போ அதே மாதிரி நம்ம வந்து இப்போ மன்னிப்பு கேட்டோம். அடுத்து என்ன இருக்கு பாருங்க, என் தேவையையும் நீ அறிவாய், ஆகவே நான் கேட்பதை எனக்கு வழங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம வந்து கேட்குறோம். அது மன்னிப்பு கேட்டாச்சு. மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் யா அல்லாஹ் என்னோட தேவைகள், என்னோட கல்புல உள்ள என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து உனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு வந்து எதுவுமே வந்து மறைவானதுங்கிறது கிடையாது இல்லையா? அதனால நான் கேட்குறதை எனக்கு வந்து தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அடுத்து பாருங்க, என் உள்ளத்தில் உள்ளதையும் நீ அறிவாய், எனவே என் பாவத்தை மன்னிப்பாயாக. நம்மளோட நஃப்ஸில் வந்து திடீர்னு ஒரு பாவமான எண்ணம் வந்து தோன்றும் இல்லையா? திடீர்னு இந்த இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைப்போம், இல்லை இல்லை இது பாவம், நம் இது ஹராம், நம்ம வந்து இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைப்போம் இல்லையா? அதனால நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து என்ன கேட்குறோம், என்னோட உள்ளத்துல எழும்பின அந்த பாவத்தை கூட நான் செய்யலை, ஆனால் அந்த தோன்றதை கூட நீ வந்து எனக்கு வந்து மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அடுத்து பாருங்க, யா அல்லாஹ் என் உள்ளத்துடன் கலக்கும் ஈமானையும் எனக்கு எழுதப்பட்டதையும் தவிர வேறு எதுவும் என்னை வந்தடையாது என்பதை நான் அறியும் அளவுக்கு உண்மையான உறுதியையும் நீ எனக்கு பிரித்து அளித்ததை கொண்டு திருப்தியையும் நான் உன்னிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்கிறோம். அதாவது எந்த ஒரு சோதனைகள் வந்து நமக்கு வந்தாலும் இப்படி வந்துருச்சே, இப்படி ஆகிருச்சே, இது இப்படி நடந்திருக்கலாமோ, இது அப்படி நடந்திருந்தா வந்து சரியா வந்திருக்குமோ, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து அல்லாஹ் வித் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து என்ன எழுதியிருக்கிறானோ அதுதான் வந்து நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சோதனை வர்றப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமை காக்கணும். ஸோ அப்போ அந்த பொறுமை காக்கிறதுக்கு பேர் தான் வந்து என்ன அப்படின்னா உண்மையான ஈமான். அதாவது நம்மளோட ஈமான் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பலவீனமாக இல்லை. எந்த ஒரு சோதனையிலையுமே வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா இது வந்து அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் நாடி இருக்கிறதுனால தான் என்னோட வாழ்க்கையில் இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொறுமை காக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மக்கிட்ட வந்து ஸ்ட்ராங்கான ஈமான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால் இதையும் தரக்கூடியவன் வந்து அல்லாஹ் தான். அதனால நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட என்ன கேட்குறோம், இந்த ஒரு இந்த ஒரு குணத்தையும் எனக்கு வந்து தந்துரியா அல்லாஹ், இன்னும் எனக்கு வந்து உன்னோட திருப்தியையும் எனக்கு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட இந்த துஆவின் மூலமா நம்ம வந்து கேட்குறோம். பாருங்க எவ்வளோ ஒரு அற்புதமான பொருள் கொண்ட ஒரு துஆன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த துஆவை நான் உங்களுக்கு தமிழ்லையும் பதிவிடுறேன். இப்போ நம்ம இதை கேட்ட கையோட ஒரு மூன்று முறை நம்ம ஓதிடலாம். நீங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அமல்களை எப்போவுமே வந்து பின்னாடி செஞ்சுக்கிறலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடக்கூடாது. கேட்ட நன்மையும் கையோட அமல் செஞ்ச நன்மையும் இப்போவே வந்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து கிடைச்சிரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னக தஅலமு சரீரதி வ அலானியதி ஃபக்பல் மஅஸிரதி வ தஅலமு ஹாஜதி ஃபஅத்தினி சூலி வ தஅலமு மா ஃபீ நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ தன்பி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் சாதிகன் ஹத்தா அஅலம அன்னஹு லா யுஸீபுனி இல்லா மா கதப்த லீ வ ரிலன் பிமா கஸம்த லீ. اللهم إنك تعلم سريرتي وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فأتني سولي وتعلم ما في نفسي فاغفر لي ذنبي. اللهم إني أسألك إيمانا يباشر قلبي ويقينا صادقا حتى أعلم أنه لا يصيبني إلا ما كتبت لي ورضا بما قسمت لي. اللهم إنك تعلم سريرتي وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فأتني سولي وتعلم ما في نفسي فاغفر لي ذنبي. اللهم إني أسألك إيمانا يباشر قلبي ويقينا صادقا حتى أعلم أنه لا يصيبني إلا ما كتبت لي ورضا بما قسمت لي.
அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய புது வருடத்தில் உங்களை மிக பெரும் செல்வந்தராகவும் இன்னும் ஆஃபியத்தோட சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.